மட்டன் கறி தோசை உங்களுக்காகவே மதுரை வரைக்கும் போய் டேஸ்ட் பண்ணி அந்த ரெசிபி கையோடு கொண்டு வந்திருக்கேன்.
மதுரைக்கு வந்தோமா, மீனாட்சியை கும்பிட்டோமா, மட்டன் தோசை சாப்பிட்டோமான்னு போனால் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை.
அவங்க கோவப்படுறது நியாயம்தான். நம்ம அந்த டேஸ்ட் கொடுக்க முடியாது தான். இருந்தாலும் வீட்டிலேயே கறி தோசை செஞ்சால் எப்படி இருக்கும் இப்போ பார்க்கலாமா? மாவை எடுத்து அழகாக ஒரு ஊத்தாப்பத்தை போட்டு மேலே ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிடணும். மஞ்சக்கருவை மட்டும் அழகாக கொஞ்சம் ஒரு குத்து குத்தி அதை அப்படியே மேலே இருக்கிற மாவோட மிக்ஸ் பண்ணிடலாம். இது மேலே இருந்தால் நல்லா இருக்குங்க, தோசை மேலே இருந்தால். ஆனால் வளைஞ்சிருச்சுன்னா கூட பரவாயில்ல, நம்ம அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். நல்லா காரமாக செஞ்ச மட்டன் சுக்காவை எடுத்து அழகாக அது மேலே ஒரு லேயரை பரப்பி விட்டு கொஞ்சம் எண்ணெயும் மேலே தெளித்து விட்டு கீழே தோசையை வேக விட்டுறணும். அது நல்லா கீழே தோசை வெந்தோடனே நல்ல மட்டன் சுக்காவை தோசையில் அழுத்திட்டு அழகாக திருப்பி போட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கீழே இருக்கிற மட்டன் சுக்கா உள்ள முட்டையோடு சேர்ந்து தோசையோடு சேர்ந்து நல்லா ஊட்டிக்கிட்டு நல்லா அழகாக முருக முருக வெந்துருங்க. முக்கியமான பாயிண்ட்டு, நல்லா முருகணும். இப்போ அதை எடுத்து அழகாக திருப்பி போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மேலே அப்படியே ஜொலிக்குங்க. இந்த கறி தோசைக்கு சைடிஷ் தேவையில்லை தான், ஆனாலுமே திக்கான ஒரு நாட்டுக்கோழி கிரேவி இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்.